அஸ்ஸலாமு அலைக்கும். வீட்டிலே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் Paneer Butter Masala எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதோட பெஸ்ட்டு காம்பினேஷன் நான், சப்பாத்தி, தோசை, அதுக்கப்புறம் ஆப்பத்து கூட சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். தாராளமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் நல்லா வந்து மெல்ட் ஆனதுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு நான் வந்து பல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரேண்டமாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம நல்லா வதக்கிட்டு அப்படியே நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 3 பெரிய பல்லு பூண்டு, ஒரு நல்ல ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். 2 பழுத்த தக்காளி, 3 கேஷ்யூ நட் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் பாதாம் பருப்பு கூட எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து பட்டரில் வந்து வதங்கிட்டு நல்லா எல்லாம் மசிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எகெயின் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் விட்டு நல்லா பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் சின்னதாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்குனதுக்கப்புறம் தாராளமாக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகாத்தூளை எடுத்தது காரணம் வந்து நல்லா கலர் கொடுக்கும், அதே சமயம் ரொம்ப உரப்பும் இருக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் நம்ம சேர்த்துட்டு அந்த மிக்சிலே வந்து கொஞ்சம் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் வந்து இது கூட சேர்த்துடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து மசாலா வாசம் போய் நல்லா எண்ணெய் வந்து பிரியிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது கூடவே உப்பும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து தக்காளி வந்து நல்லா புளிப்பாக இருக்கும் இல்லையா, அந்த அந்த புளிப்பு தெரியாத அளவுக்காக நாம் இப்போ லைட்டாக வந்து சீனி சேர்த்துருக்கோம். நல்லா வந்து கிரேவி வந்து நல்லா நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கணும்னா நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வர ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை வந்து சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் பன்னீர் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மசாலாவை நல்லா வந்து பன்னீர் கூட பெரட்டி விட்டுடலாம். அப்படியே நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு அது பிடிக்காது, அதனால் நான் சேர்த்துக்கல. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே வந்து நல்ல க்ரீமியாக தான் இருக்கும். பட் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இதை ஆட் பண்ணும்போது ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்மளுக்கு Paneer Butter Masala கிடச்சிருச்சு. ஃபைனலாக வந்து மேலே அப்படியே வந்து நம்ம எகெயின் ஒரு க்ரீமை வந்து தூவி விட்டுட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்காத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.